kanni ராசிக்காரர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். மற்றவர்களின் மனம் கோணாமல் பேசும் நீங்கள் கைமாறு கருதாமல் பிறருக்கு உதவி செய்வீர்கள். சனியும் கேதுவும் வலுவாக இருப்பதால் முடியாததையும் முடித்து காட்டுவீர்கள். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். ஏமாற்றங்களிலிருந்து விடுபடுவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தையும் இந்த மாதம் தந்து முடிப்பீர்கள். திருமணம், சீமந்தம் என அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளாலும் விருந்தினர்களின் வருகையாலும் வீடு களை கட்டும். பிரபலங்களும் ஆதரவாக இருக்கும் காலம் இது. ஷேர் மூலம் பணம் வரும். அரசால் ஆதாயம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். சொந்த ஊர் பொது காரியங்களை எல்லாம் முன்னின்று நடத்துவீர்கள். வேற்று மொழி மாற்று மதத்தினரால் ஆதாயமடைவீர்கள். செவ்வாய் ஒன்பதில் நிற்பதால் உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். சொத்து பிரச்சனைக்கு சுமூகமாக தீர்வு காண்பீர்கள். எட்டாம் தேதி முதல் புதன் சாதகமாவதால் மன இறுக்கங்களிலிருந்து விடுபடுவீர்கள். உறவினர் நண்பர்களுடனான மோதல்கள் விலகும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ராசிக்குள் குரு நிற்பதால் மூட்டு வலி, முதுகு வலி வந்து போகும். கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைகள் வந்தாலும் அது உடனுக்குடன் நீங்கிவிடும். வீண் சந்தேகத்தையும் தவிர்க்கவே பார்ப்பீர்கள். உங்களின் பிரபல யோகாதிபதியான சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க சாதகமாக இருப்பதால் எதிர்ப்புகளையும் தாண்டி மிக மிக வேகமாக முன்னேறுவீர்கள். வீடு மனை வாங்கும் அமைப்பு உண்டாகும். எதிர்பார்த்த வங்கிக் கடன் உடனுக்குடன் கிடைக்கும். பெண்களுக்கு உங்களுடைய ரசனை மாறும் காலம் இது. உயர்கல்வியில் முன்னேற்றமடைவீர்கள். நல்லவர்களின் நட்பு தொடர்ந்து கிடைக்கும். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்வீர்கள். சலுகை திட்டங்களை அறிவிப்பீர்கள். வேலையாட்களுக்கு சலுகை திட்டங்களை அறிவிப்பீர்கள். வாடிக்கையாளர்களை மகிழ்ச்சிப்படுத்தும் விதத்தை அறிந்து கொள்வீர்கள். கடையை வேறு நல்ல இடத்திற்கு மாற்றலாமா என்று யோசித்து உடனே மாற்றிவிடுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் மூத்த அதிகாரிகளால் பிரச்சனைகள் வராமல் உங்களை இந்த காலகட்டம் காக்கும். சிலருக்கு புது வேலையும் உடனே கிடைக்கும். கலைத்திறன் மிக்கவர்களுக்கு உங்களுடைய படைப்புகள் நல்ல விதத்தில் வெளியாகும் காலம் இது. யதார்த்தமான பேச்சாலும் விவேகமான முடிவுகளாலும் kanni ராசிக்காரர்கள் வெற்றி பெறும் மாதம்தான் இந்த மே மாதம்.